அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளாமல் அறிவாளி என்று கூறிக்கொள்ளாதீர்கள். ஏன்? எவன் ஒருவன் முதலில் தன்னை அறிந்து கொண்டு அதற்கப்பால் மற்றவற்றை அறிகிறானோ அவன்தான் உண்மையான அறிவாளி. தன்னை அறிந்து கொள்ளாமல், தன்னை படைத்தவனை அறிந்து கொள்ளாமல், இந்த உலகை படைத்தவனை அறிந்து கொள்ளாமல், இந்த உலக இயக்கங்களை நடத்தி கொண்டிருப்பவனை அறிந்து கொள்ளாமல், உங்களுக்குள் இருந்து உங்களை இயக்கி வருகின்ற ஒருவனை நீங்கள் அறிந்து கொள்ளாமல், மற்ற எந்த ஒரு படிப்பு படித்தாலும் அந்த படிப்பு வயிற்றை நிரப்புவதற்காக தானே தவிர உங்களுடைய ஞானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான படிப்பாக இருக்காது. நான் மெத்த படித்தவன் என்று கூறிக்கொள்கிறான் ஒருவன், நான் அறிவாளி என்று கூறிக்கொள்கிறான் என்றால் அங்கே அவனுக்கு அகங்காரமும் ஆணவமும் தொக்கி கூட உடன் வருகிறது. எவன் ஒருவனுக்கு அகங்காரம் ஆணவம் தருகின்ற அந்த படிப்பு அவனையும் அழித்துவிடும், மற்றவர்களையும் அழிக்கச் செய்யும் அணுகுண்டாக மாறிவிடும். அப்ப முதல்ல உங்களை புரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. நம்முடைய பிறப்பு எப்படி? ஏன் இந்த தாய் தகப்பனுக்கு இந்த ஊர்ல வந்து நாம் பிறந்தோம்? நம்மை உள்ளிருந்து இயக்குகின்ற சக்தி எது? இந்த உடலை இயக்கச் செய்வது எது? மனதை இயக்கச் செய்வது எது? இவை இரண்டையும் இயக்கச் செய்கின்ற சக்தி எது என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? படிக்க வேண்டுமல்லவா? உடல் மனமானது உடலை இயக்குகிறது, மனதை ஒரு சக்தி இயக்குகிறது. அந்த சக்தி தான் அனைத்திற்கும் ஆதாரம், அடிப்படை. அந்த சக்தி தான் மனதையும் இயக்குகிறது, உடலையும் இயக்குகிறது. இந்த மூன்றையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் நீங்கள் ஒரு ஞானியாக மாறிவிடலாம். நம்முடைய சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் இவர்கள் எல்லாம் எந்த ஒரு பள்ளிக்கு செல்லவில்லை, கல்லூரிக்கு செல்லவில்லை, பல்கலைக்கழகங்களுக்கு செல்லவில்லை. திருவள்ளுவர் எந்த பள்ளிக்கூடத்துக்கு போனாரு? எந்த பல்கலைக்கழகத்துல போய் பிஹெச்டி பட்டம் வாங்கினாரு? யோசனை செய்து பாருங்க. யாருமே பள்ளி பக்கம் செல்லாதவர்கள். ஆனா அவர்கள் தந்த பாடங்களைத்தான் நாம் பள்ளிகளில் படித்து வருகிறோம். அவர்கள் படிப்பறிவை பின்பற்றவில்லை, பட்டறிவை பின்பற்றினார்கள். ஏற்றறிவை பின்பற்றவில்லை, ஏகாந்த அறிவை பின்பற்றினார்கள். அப்ப நீங்கள் அனுபவம் வேறு, அறிவு வேறு. அறிவை மட்டுமே தேடிக்கொள்கிறீர்கள், அனுபவங்களை நீங்கள் தேடுவதில்லை. இந்த அனுபவ அறிவை யார் அதிகமாக அதிகரித்துக் கொள்கிறானோ அவன்தான் இந்த உலகத்தில் சாதனையாளராக, சரித்திரம் படைப்பவனாக மாறுகிறான். இப்போ முதலில் நமக்குள்ளே இருந்து நம்மை சிந்திக்க செய்வது யார்? நம்மை என்ன செய்வது எது? ஏன் நம் மனம் தடுமாறி போகச் செய்கிறது, தடம் மாறி போகச் செய்கிறது, தறிக்கட்டு போகிறது? அதற்கு என்ன காரணம்? நல்ல சிந்தனைகள் நமக்கு வராமல் தடுப்பது எது? ஒரு ஐந்து நிமிடம் தனியாக உட்கார்ந்து உங்களுக்குள்ளவே நீங்கள் பல கேள்விகளை கேளுங்கள். ரமண மகர்ஷி இதைத்தான் ஆத்ம விசாரம் என்று சொல்வார்கள். நீ யார் என்று போய் கேள், எல்லாம் உனக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். பால் பிரிண்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மா மேதை, அவன் ஆன்மீகத்தை கற்றுக்கொள்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக, ஆராய்ச்சி செய்வதற்காக இந்தியாவிற்கு வருகிறான். இந்தியாவில் உள்ள பல்வேறு குருமார்களை பார்க்கிறான், பல்வேறு தலங்களுக்கு செல்கிறான், பல இடங்களுக்கு போகிறான். கடைசியாக திருவண்ணாமலைக்கு ரமணாசிரமத்திற்கு வருகிறான். ரமணரை நேரில் சந்திக்கிறான்.
சுவாமி, எனக்கு ஒரு தியானம் கற்றுத்தாருங்களேன், தீட்சை தாருங்களேன் என்று கேட்கிறான். அதற்கு முன் நீ செய்ய வேண்டிய வேலை இருக்கிறது. அப்படி போய் ஒரு ஓரமாக உட்கார்ந்து கண்ணை மூடு, நீ யார் என்று கேள்வி கேளு. அந்த கேள்வியை தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இரு. அதற்கு கடைசியாக ஒரு விடை கிடைக்கும். அப்போது என்னிடம் வா என்றார். தனியாக போய் உட்கார்ந்து நான் யார், எங்க அப்பா அம்மாவுக்கு பிள்ளை, அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு பிள்ளை, அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு பிள்ளை, இப்படி ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல நாட்கள் தனியாக உட்கார்ந்து தனக்குள்ளேயே போய் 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 பல்வேறு கேள்விகளுக்கு கேட்டு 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 அதற்கு விடைகளை தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருந்தான். கடைசியாக ஒரு நாள் விடை கிடைத்தது. சாமியிடம் வந்து நின்றான். தெரிந்து கொண்டாயா என்றார். தெரிந்து கொண்டேன் சுவாமி. அதுதான் எல்லாம். இந்த அனுபவம் உன்னை எங்கேயோ உயர்த்திவிடும், சென்று வா என்றார். அப்போ நமக்குள்ளே போனாதான், கடந்து உள்ளே போனாதான் கடவுளை காண முடியும். அதனால்தான் திருமூலர் சொன்னார், தன்னை அறிய தனக்கொரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை தன் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. ஆக நீங்கள் உங்களுக்குள்ளே தனியாக அமர்ந்து நீங்கள் யார் என்று ஆராய்ச்சி செய்யுங்கள். படிப்பறிவு மூலமாக நான் பெரிய அறிவாளி என்று கூறிக்கொள்வது, தம்பட்டம் அடித்துக் கொள்வது, வெளியே கூறிக்கொள்வது எல்லாம் ஜீரோ. ஆக உன்னை அறியாத வரை, உங்களை தெரிந்து கொள்ளாத வரை நீங்கள் அறிவாளி என்று கூறிக்கொள்ளாதீர்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.